வேளையில் ஊழியர் மிஸ்ஸஸ் குலேந்திரனும் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். புதிய வாரத்திலும் புதிய மாதத்திலும் புதிய நாளிலும் இணைந்து எல்லோருக்காக ஜெபிப்பதற்காக அவசரமாக இன்றைய நாளிலே பாடசாலைகள் ஆரம்பித்திருக்கிறது, யூனிவர்சிட்டிகள் ஆரம்பித்திருக்கிறது. குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று யூனிவர்சிட்டியிலே படிக்க போகிறவர்கள், அதே வேளையிலே ஒவ்வொரு இடங்களிலே சென்று வேலை செய்ய போகிறவர்களுக்காக விசேடமாக ஜெபங்களிலே வழி நடத்துங்கள். இந்த வேளையிலும் உங்களையும் புது மாத புதிய நாளிலே புதிய மாதத்திலே புதிய வாரத்திலே இணைந்து ஜெபிக்க கர்த்தர் தந்த அந்த காரியத்துக்காக நன்றி செலுத்தி ஒன்றும் கூட ஒப்படைக்கிறோம்மா. வழி நடத்துங்கள். ஆமீன். God bless.
God bless you. God bless you. Amen. அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த தேவனே, இந்த நேரத்துக்காக இந்த நாளுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய வாரத்திலும் புதிய மாதத்திலும் நாங்கள் காலடி எடுத்து வைக்கத்தக்கதாக உங்களோட பாதத்தில் வந்து உங்களுக்கு நன்றிகள் துதிய ஸ்தோத்திரங்கள் விண்ணப்பங்கள் ஒப்படைக்கத்தக்கதற்காக இந்த வழியை தொடர்ந்து இந்த சங்கம ஒலிகளில் இணைந்திருந்து நாங்கள் உங்களை மகிமைப்படுத்த, எங்களை தாழ்த்தி உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக தந்த இந்த வாய்ப்புக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் பெருந்தூசியும் ஐயா, நீங்கள் உங்களோட பிள்ளைகள் என்று எங்களை உங்க பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி உங்களோட பிள்ளைகள் என்ற உரிமையை தந்ததுக்காக அந்த உரிமையோடு ஓடி வந்திருக்கிறோம் ராஜா, அதுக்காக நன்றி. இந்த அழியாத உரிமைக்கு பாத்திரராக ஆண்டவரே நாங்கள் ஜீவிக்கத்தக்கதாக எங்களோட சிந்தனை செய்கைகள் பேச்சுக்கள் ஒவ்வொன்றை நீங்க பரிசுத்த ஆவியானவரை இடகட்டி கொள்ளுங்கோ. ஆவியாத்மா சரீரத்தை இடகட்டி கொள்ளுங்க ராஜா. வலப்பக்கமோ இடப்பக்கமோ சாய்ந்து உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் நாங்கள் இதையும் செய்து விடாதபடி, பேசி விடாதபடி, சிந்திக்காதபடி உங்கள் ஒருவரால் தான் எங்களை காத்துக்கொள்ள முடியும். இந்த இருள் சூழ்ந்த உலகத்தில் வாழ்கிறோம் ராஜா. வலப்பக்கமோ இடப்பக்கமோ இருந்தாலும் பொல்லாத சஞ்சலங்களும் வேதனைகளும் இருக்கிற இந்த உலகத்தில் வாழ்கிற எங்களை நீங்கள் ஆண்டவரே உங்களோட ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ரத்தம் தான் ஐயா எங்களுக்கு பாதுகாப்பு. உங்களோட ரத்தம் தான் எங்களுக்கு எல்லாம் வல்லமை. உங்களோட ரத்தம் தான் எங்களை சுத்திகரித்தது. அந்த பரிசுத்த ரத்தத்தை நீங்க சிந்தி இந்த பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை மீட்டெடுத்து மீண்டும் உங்களோட பிள்ளைகளை ஒன்றோடு உரிமையோடு நாங்கள் வாழத்தக்கதாக நீங்கள் எங்களுக்கு நித்திய நித்தியமாய் உங்களோடு வாழத்தக்கதாக எங்களுக்கு தந்த இந்த உரிமைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆன ஒரே தேவனே உங்களுக்கு நன்றி. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனும் எங்கள் தேவனுமே உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம். இந்த சங்கமம் ஒலியை கால தொடங்கி இதுவரை நேரம் இந்த மாதத்தின் முதலாம் நாளில் தடை தாமதமின்றி நடத்தி கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி. நீங்க தொடக்கின ஊழியம் ஐயா, உங்களோட நாமம் மகிமைப்பட வேணும், உங்களோட ராஜ்யம் வளர வேணும் என்று தொடக்கின ஊழியத்தை நீங்கள் வல்லமையோடு உங்களோட பிள்ளைகளை கூடாக நடத்தி கொண்டு வர அந்த பெரிய புத கிருபைக்காக ஆண்டவரே உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இதை ஆண்டவரே வெளிப்படுத்த பொறுப்பை எடுத்து இத்தனை வருஷ காலமாக நடத்தத்தக்க வல்லமை, பலன், சுகம், நேரம் எல்லாவற்றையும் சகோதரனுக்கும் ஆண்டு கைகோத்தவனும் நடத்தக்க சகோதரிக்கும் கொடுத்து நீங்க வழிநடத்தி கொண்டு வர கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி அப்பா. நீங்க தெரிந்தெடுத்த நோக்கத்தை, இப்பிரபஞ்சத்திலிருந்து தெரிந்தெடுத்த ஒளியின் மகனாக ஆசீர்வத்த நோக்கத்தை அவருடைய வாழ்க்கையில் நீங்க நிறைவேற்றி, என்னை ஆண்டவரே நான் அறிந்த தேவனை இந்த உலகத்தில் இருக்கிற அறியாத மக்கள் சிருஷ்டிப்புகளை வணங்கொண்டிருக்கிற அறிய வேணும் என்ற பாரத்தை நீங்கள் அவருக்கு போட்டு அதை அவர் இந்த சங்கம மொழிகளை கூடாக நிறைவேற்றி கொண்டு வாரீங்களே. அவருடைய இருதய வாஞ்சைகளை நீங்க நிறைவேற்றி கொண்டு வாரீங்களே ராஜா, அதுக்காக நன்றி. உங்கள் ஒருவராகத்தான் இருதய வாஞ்சைகளை நிறைவேற்ற முடியும். அதுக்காக உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அத்தனை வருஷ காலமாக இதை நடத்தி கொண்டு வரும் பொழுது எத்தனையோ விதமான கட்டிலும் இடைஞ்சலும் இருக்கும் பிள்ளைகள் பகலோ இரவோ என்று இல்லாத வண்ணம் இதில் இணைந்திருந்து உங்களோட நல்ல செய்திகளையும் பாடல்களையும் துதிகளையும் எல்லாவற்றுக்கும் மேலாக சாட்சிகளையும் அற்புதங்களையும் கேட்டு கேட்டு உணர்ந்து மனம் திரும்பத்தக்கதாக இன்னும் இன்னும் அருகப்படுத்தத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர அற்புதத்துக்காக அதிசயத்துக்காக உங்களுக்கு நன்றி ராஜா. ஒரு ஆத்மா மனம் திரும்பினால் பரலோகத்திலேயா சந்தோஷம், சேனைகளே துதிப்பார்கள் அப்பா. அப்படிப்பட்ட சந்தோஷத்தை இந்த சந்தோஷ சங்கம் ஒலிகளை கூடாக நீங்க நிறைவேற்றி கொண்டு வர கிருபைக்காக நன்றி ராஜா. சகோதரனுக்கும் சகோதரிக்கும் கொடுத்த நேரம் சோகல தைரியத்துக்காக நன்றி. சந்ததியை ஆசீர்வதித்ததுக்காக நன்றி. சந்ததியையும் ஆசீர்வதித்த அந்த சந்ததியும் உங்களுக்கு எழுந்து பிரகாசிக்கத்தக்கதாக வல பக்கமோ இடப்பக்கமோ சாயாதபடி ஜீவனுள்ள தேவனை நோக்கி நடக்கத்தக்கதாக அவர்களை நீங்கள் ஆசீர்வதித்து ரத்தத்தால் மூடி காத்து கொண்டு வர கிருபைக்காக நன்றி. அவர்கள் கூடாக ராஜா உங்களோட அன்பை எப்படி எப்படி எங்கெங்கெல்லாம் பகிர்ந்து கொள்ள முடியுமோ, வேலை ஸ்தலத்திலேயோ பாடசாலையிலேயோ பயிலர்மத்திலேயோ பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக அவர்களே நீங்கள் வல்லமையாக நடத்தி கொண்டு வர கிருபைக்காக நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜா அவர்கள் வாசம் பண்ணும் கூடாரம், ஓடும் வாகனங்கள், வேலை செய்யும் ஸ்தலம், இந்த சங்கம ஒலியில நடத்தும் ஸ்டூடியோ, அவர்கள் சகோதரன் சகோதரி வாசம் பண்ணும் கூடாரம் எல்லாவற்றையும், ஓடும் வாகனம் எல்லாவற்றையும் உங்களோட ரத்தத்தால் சங்கார தூதன் அணுகாதபடி ரத்தத்தால் முத்திரை போட்டு காத்துக்கொள்ளுங்க ராஜா. எங்கு ஆரோடு ஐக்கியப்பட்டாலும் ஆண்டு அயலார் மத்தியிலோ சபை மத்தியிலோ சமுதாய மத்தியிலோ வேலை ஸ்தலத்தில் ஐக்கியப்பட்டாலும் உங்களை இவர்களில் காணத்தக்கதாக நீங்க வழிநடத்தி சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்றீங்க இயேசுவே. உங்களோட ஒளி இவர்களில் வீசிக்கொண்டு மங்காதபடி வீசிக்கொண்டிருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நேரம் மட்டுக்கும் கால தொடங்கி இதுவரை நேரம் ஒத்துழைப்பு கொடுத்த சங்கம் மூலம் ஒத்துழைப்பு கொடுத்து உங்களை மகிமைப்படுத்தின ஆத்மா ஒவ்வொன்றுக்காக நன்றி சொல்லுகிறோம். வாசிக்கப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. ஆண்டு ஏறெடுக்கப்பட்ட துதிகளுக்காக நன்றி. ஆண்டு உங்களோட பிள்ளைகளுக்கு கூட கொடுக்கப்பட்ட செய்திகளுக்காக நன்றி ராஜா. இதை கேட்டவண்ணம் இருந்து விடாதபடி எழுந்து நடப்போட்டு இன்னும் உங்களுக்குள் ஊடுருவி வாழத்தக்கதாக உங்களோட ராஜ்யத்துக்கு வேலையாக்களாக, உங்களோட மகிமைப்படுத்துகிறவராக, உங்களோட ராஜ்யம் வளர்வதற்கு உதவியாக்களாக நீங்கள் அனுதினமும் தொட்டு தொட்டு பாவித்துக் கொண்டு வர வல்லவரே உங்களை துதிக்கிறோம். உங்களோட பொக்கிஷங்களை ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை மண்ண முடியாத அசையங்களை செய்கிற தேவனே, உங்களோட பொக்கிஷங்களை நீங்க வெளிப்படுத்துறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து அன்பின் தேவனே, இந்த சங்கம் ஒலியில முடிவு பரியந்தம் செய்தி கொடுக்க போற உங்களோட ஊழியக்காரனுக்காக பாடல்கள் துதிகளுக்கூடாக உங்களை இந்த நேரத்தை நீங்கள் உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் நடத்துவீங்க. நடத்த வல்லவருக்காக நன்றி. உங்களோட வார்த்தைகளை பேசும் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஐயா ஆண்டவரே கவனமாக வார்த்தைகளை உச்சரிக்கத்தக்க எந்த விதத்திலும் வார்த்தைகளை பிரட்டி விடாதபடி, சுயத்தில் பேசி விடாதபடி பரிசுத்தாவியானவரே ஒவ்வொருத்தரையும் நீங்க இடகட்டி வழிநடத்தி வெற்றியோடு இந்த சங்கம மொழியிலே ஆண்டவரே உங்களோட நாம மகிமைப்படுத்த சிறப்பாக ஆண்டு சிறப்பாக முடிப்பீங்க. அதுக்காக உங்களிடத்தில் வருகிறோம், உங்களை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே ஐயா விசேஷமாக இந்த கனடா தேசத்தில் ஆண்டவரே பாடசாலை யூனிவர்சிட்டிகள் எல்லாம் இன்றைய தினம் ஆண்டவரே தொடங்கி இருக்கிறது. ஆண்டவரே புதிய வயப்பு போகும் பிள்ளைகள், புதிய பிள்ளைகள், புதிய யூனிவர்சிட்டியை போகும் பிள்ளைகள், இந்த வேர்களை வழிநடத்தும் ஆசிரியர், வாத்திமார், பிரின்சிபல்ஸ், அதிகாரிகள் எல்லாரையும் புறப்படுகிறார் ஐயா. விசேஷமாக ஆண்டவரே பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம். ஆண்டு உங்களுக்கு பிரியமில்லாமல் இந்த பிள்ளைகள் வருங்கால சந்ததிகள் வாலிப சந்ததிகள் வழிதப்பி போய்விடாதபடி நடக்கத்தக்கதாக கட்டுப்பாடோடு நடக்க, என்னத்துக்கு நாங்க பாடசாலைக்கு வாரோம், படிக்க வேணும், முன்னேற வேணும் என்ற தேவ பயத்தோடு நடக்கத்தக்கதாக உதவி செய்யுங்க ராஜா, உதவி செய்யுங்கோ. பிரயாணப்பட்டு இந்த பெற்றார் குடும்பத்தை விட்டு பிரயாணப்பட்டு படிப்பதற்காகவும் யூனிவர்சிட்டி போவதற்காகவும் புது வேலைகளை கிடைத்து போயிருக்கும் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்கள் அவர்கள் பரமகரத்தினால் தாங்கி அவர்கள் எந்த விதத்திலும் ஆண்டவரே நாங்கள் தனியோ வாழ்கிறோம் என்று எண்ணி சோர்வடைந்தோ உங்களுக்கு பிரியமில்லாமல் நடக்காதபடி அவர்களுக்கு நீங்க இல்லாம இருக்கிறீங்கள் என்ற அந்த எண்ணத்தோடு கூட பிள்ளைகள், உங்களை நேசிக்கும் பிள்ளைகளை, உங்களை அறியாத பிள்ளைகள் மத்தியில் சாட்சியாக வைத்து வழிநடத்த உங்களால் முடியும் ஐயா. சாட்சியாக வழிநடத்த உங்களால் முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். தூரத்துக்கும் சமூகத்துக்கும் ஒரே தேவன் நீங்கள் ஐயா. நீங்கள் தான் உறங்காமல் தூங்காமல் எந்த நிமிஷமும் ஆண்டவரே கண் வைத்து உங்களோட பிள்ளைகள் மேல் கண் வைத்து கடிவாளம் போட்டு வழிநடத்துகிற தேவன். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இந்த கண்ட தேசத்தில் ஐயா ஆண்டவரே பாடசாலை வகுப்புக்குள் செல்போன் கொண்டு போக முடியாது என்ற ஒரு சட்டத்தை உண்டு பண்ணி இருக்கிறார்கள் ஐயா. அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். அதனால் எத்தனையோ விதமான பாதிப்புகள் ஏற்படுதல் அறிந்து அவர்கள் இப்படி ஒரு கட்டுப்பாடை உண்டு பண்ணி இருக்கிறார்கள். இந்த கட்டுப்பாடுக்கு மீறாதபடி பிள்ளைகள் ஆண்டவரே அதை கீழ்ப்படிந்து நடக்கத்தக்க என்னென்ன விதமான கட்டளைகளை பாடசாலையில் உண்டு பண்ண கொடுக்கிறார்களோ அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதா விசேஷமாக நேரத்தை வீணாக்காதபடி, இந்த நேரம் திரும்பி வராத ஐயா, நேரத்தை வீணாக்காதபடி எல்லாவற்றிலும் பார்க்க பங்க்சுவாலிட்டியை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து அதை கூடாக அவர்களை நல்ல உற்சாகத்தையும் உயர்வையும் நீங்க கொடுப்பீங்கள் என்ற உணர்வை கொடுத்து இந்த பிள்ளைகளை உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம். நாங்கள் ஏன் பாடசாலைக்கு போகிறோம், நாங்கள் ஏன் யூனிவர்சிட்டிக்கு போகிறோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு, நாங்கள் முன்னேற வர வேணும் என்ற அந்த ஒற்றே நோக்கத்தோடு உங்களுக்கு பிரியமில்லாத உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பாவங்களுக்கு அடிமையாய் போய்விடாதபடி இந்த வருங்கால சந்ததியை உங்களால் காத்துக்கொள்ள முடியும். வருங்கால சந்ததி ஐயா, அந்த வருங்கால சந்ததி கூடாகத்தான் ஐயா நீங்கள் எத்தனையோ காரியங்களை செய்ய சித்தம் கொண்டிருக்கிறீங்க அப்பா. அதை அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்க நிறைவேற்றி ஆண்டவரே உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பாடசாலையில் ஆண்டவரே ரிலிஜனை படிப்பிக்கிறார்கள் ஐயா. விசேஷமாக அப்பா ஆண்டவர் கிறிஸ்டியானிட்டியையும் அவர்கள் படிப்பிக்கத்தக்கதாக ஆண்டவரே நீங்கள் உணர்த்தி அது ஒரு சப்ஜெக்டாக அவர்கள் எடுக்கத்தக்கதாக நீங்கள் உணர்த்தி அவர்களை நடத்துறதுக்காக அந்த சிஸ்டத்தில் நீங்கள் பேசி அவர்களை நடத்துறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா. உங்களோட பிள்ளைகள், உங்களோட நேசிக்கும் பிள்ளைகள், நாங்கள் இந்த வேதத்தை படித்து பட்ட அதுக்கு பட்டம் பெற வேணும், அதில் வெற்றி பெற வேணும் என்ற வாஞ்சியோடு அந்த பிள்ளைகள் படித்து சாட்சியாக படித்து இன்னும் உங்களுடைய அறியாதவர்களையும் இதை படிக்கத்தக்கதாக அவர்கள் சாட்சியாக இருந்து வழிநடத்த உங்களால் முடியும், உங்களால் முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். வருங்கால சந்ததியை பொறுப்படுங்க ராஜா, வாலிப சந்ததியை பொறுப்படுங்கோ ஆண்டவரே. வழிதப்பி போய்விடாதபடி கடிவாளம் போட்டு கட்டி ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கும் பிள்ளைகளை நீங்க காத்துக்கொள்ள வேணும், காக்க வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் என்னென்ன விதமாக பிரயாணம் பண்ணுகிறார்கள் ராஜா, எங்கெங்கு பிரயாணம் பண்ணுகிறார்கள், என்ன நோக்கத்தோடு பிரயாணம் பண்ணினாலும் ஆண்டவரே நீங்கள் அவர்களோடு கூட இருந்து பிரயாண வசதிகள் வாய்ப்புகளை கொடுத்து விசேஷமாக உங்களோட வார்த்தையை கொண்டு செல்லும் பிள்ளைகளை ஆண்டவரே சுபத்திரமாக கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு சேர்ப்பீங்கள். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம். உங்களோட ராஜ்யம் ஒன்றுதான் ஐயா வளர வேணும், உங்களோட ராஜ்யம் ஒன்றுதான் வர வேணும், உங்களோட சித்தம் ஒன்றுதான் ஐயா உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையில் நிறைவேற வேணும் என்று எங்களை தாழ்த்தி உங்களோட வல்லமுள்ள நாமத்தை உயர்த்தி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் பலவீனமாய் சுகமாய் இருக்கும் ஒருவருக்காக உங்கள் அண்டல் வருகிறோம் ராஜா. பரம வைத்தியனே, பெரிய அரியான தேவனே, ஆறாருக்கும் கூட காயப்பட்ட கருத்தை நீட்டி அற்புத சுகம் கொடுத்து விடுதலை கொடுத்து வழிநடத்த வேணும் என்று நீங்க சித்தம் கொள்றீங்களோ அவர்களை தொட்டு சுகத்தை கொடுங்க ராஜா. உங்களோட தொடுதலை அவர்கள் உணரத்தக்கதாக எங்கட பரிசுத்த தேவனே உங்களால் உணர்த்தி வழிநடத்த முடியும். இந்த வைத்தியசாலைகளிலும் ஆண்டவரே, ஆண்டவரே வைத்தியசாலையில், சீனியர்ஸ் ஹோமில் அப்படியான இடங்களில் வேலை செய்யும் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். உலக பிரகாரமான என்னென்ன தகுதியை நீங்க கொடுத்து அவர்களை நீங்க பாவிக்கிறீங்களோ அவர்கள் அதுக்கு உண்மை உள்ளவர்களாயிருந்து உண்மையின்படி கடமையை செய்யத்தக்கதாக நீங்க கிருபை செய்ய உங்களால் முடியும். இந்த கனடா தேசத்தில் ஐயா கொடுக்கிற வைத்திய வசதிக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். வயது போனவர்கள் வாழத்தக்க கொடுக்கிற வசதிக்காக நன்றி சொல்லுகிறோம் ராஜா. இதை அனுபவிக்கும் ஒருவர் நன்றி உள்ளவர்களாக இருக்கத்தக்கதாக நீங்க உணர்த்தி வழி நடத்துங்க ராஜா. வயது சென்றவர்கள் இதை இல்லங்களை நடத்தும் ஒவ்வொரு அந்த இல்லங்களை நடத்தும் அதிகாரிகளுக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். இந்த வயது சென்றவர்களுடைய இல்லங்களை நடத்தத்தக்க தகுதியை அவர்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி. பணத்துக்கோ பொண்ணுக்கோ ஆசைப்படாதபடி இந்த வயது சென்றவர்களை ஆறுதலாக சந்தோஷமாக இந்த வயது சென்ற நாட்களில் அவர்களை வைத்திருக்க வேணும் என்ற உணர்வோடு ராஜா அவர்களை நடத்தத்தக்கதாக அவர்களை உணர்த்தி நடத்துங்க ராஜா. உலகத்திலேயே வயது சென்றவர்களும் விதவைகளும் தான் எண்ணிக்கையில் கூட இருக்கிறார்கள் என்றதை ஆண்டவரே எங்களை கண்கள் காணத்தக்கதாகவே நீங்க செய்றீங்க, காட்டுறீங்கள் ராஜா. ஆண்டவரே இதை நடத்தும் ஒவ்வொரு தரம் பணத்துக்கு ஆசைப்பட்டவர்களாக ஆண்டவரே நாங்க கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு போக முடியாது என்றதை உணர்ந்து ராஜா இதை நடத்தும் ஒவ்வொரு தரம் அவர்கள் ஆண்டவர் ஆறுதலாக சந்தோஷமாக சுகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஆண்டவரே ஒரு பாடலை பாடி ஒரு ஜெபத்தை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தத்தக்கதாக உணர்த்தி அவர்களை உங்கள் ஒருவரால் தான் ஐயா வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்னும் வாலிப சந்ததிக்காக வருங்கால சந்ததி ஐயா வயது வந்து படித்து பட்டம் பெற்றும் துணை கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக உங்களிடம் வருகிறோம். உங்களை நேசிக்கும் பிள்ளைகள், உங்களுக்கு அன்புக்கு உங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பிள்ளைகள் ஐயா ஆண்டவரே அவர்கள மனம் சோர்ந்து போகாதபடி அவர்களுக்கு ஏற்ற துணையை நீங்கள் என்ன பரலோகத்தில் நிச்சயித்து வைத்திருக்கிறீங்களோ அதை வழிப்படுத்தி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக உங்களால் செய்யும், அவர்களுக்கு வழியை திறக்க உங்களால் செய்ய முடியும் ஐயா. ஆதாமுக்கு இந்த ஒரு வாழை நீங்க சிருஷ்டித்த தேவன் அல்லவா, அதே போல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு துணையை நீங்க செஞ்சு வைத்திருக்கிறேன். அவர்கள் அந்நிய நோங்களில் இணைந்து கூடாதபடியும் ஆண் புணர்ச்சி பெண் புணர்ச்சி என்று அந்த சுதந்திரத்துக்கும் அடிமையாய் போய்விடாதபடி விசேஷமாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் பொறுமையோடு இருந்து உங்களோட சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக உங்களோட நேரத்தில் அவர்களுக்கு துணையை கொடுத்து உங்களால் ஆசீர்வதிக்க முடியும். ஆசீர்வதிக்க வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்ன படித்து பட்டம் பெற்றும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்காக உங்களிடம் வருகிறோம். எத்தனையோ விதமான பட்டத்தை பெற்றும் என்னும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. அதனால் அவர்கள் சோர்வடைந்து உங்களோட அன்பிலிருந்து பின் வாங்கி போய்விடாதபடி அப்பா உங்களை நேசிக்கும் பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வழியை திறந்து அவருடைய நேரங்களை அவர்களுக்கு நீங்க கொடுத்த ஞானம் வரவே பாவிக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உலக தேசம் ஒவ்வொன்றுக்காக ஆண்டவரே பெரிய கண்டங்களுக்காக தேச தலைவர்களுக்காக உங்களிடம் வருகிறோம். அதிகாரிகளுக்காக வேண்டுங்கள் என்று சொன்ன தேவனே, நாங்கள் அதிகாரிகளுக்காக ஒரு மனப்பட்ட ஆவியோடு கூடத்தில் வருகிறோம் ஐயா. அமெரிக்கா தேசத்து அதிகாரிக்காக டொனால்ட் ட்ரம்புக்காக உங்களிடம் வருகிறோம். என்ன நோக்கத்துக்காக நீங்கள் அவரை தேர்ந்தெடுத்தீங்களோ அந்த நோக்கத்தை அவற்றை வாழ்க்கையில் நிறைவேற்றி அவர் தேசங்களோடு சமாதானமாக இருக்கத்தக்கதாக நீங்க அவர் பேசி நடத்தி கொண்டு வர, நீங்க அவர் நடத்தி கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி. கனடா அதிகாரிக்காக உங்களை துதிக்கிறோம். அவரையும் பொறுப்படுத்த ராஜா, அவர் இந்த தேசத்தை உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் ஆண்டவரே நடத்தத்தக்கதாக அவருக்கும் வேண்டிய பரலோக ஞானத்தை கொடுத்து உங்களால் நடத்த முடியும். அதே போல் ஆஸ்திரேலிய தேசத்து அதிகாரி, இன்னும் ஆண்டு இங்கிலாந்து தேசத்து அதிகாரி எல்லாரையும் பொறுப்படுங்க ராஜா. பெருகிய கண்டத்து தேசத்து அதிகாரிகளை பொறுப்படுங்க ஆண்டவர். எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்ரேல் தேசத்து அதிகாரிக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களை நேசிக்கும் ஒரு மகனை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்காக நன்றி ராஜா. அந்த தேசத்தை அவர் உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் ஆளத்தக்கதாக ஆண்டவரே நீங்க தான் அவரையும் காத்து சுகபலத்தை கொடுத்து காத்துக்கொள்ள உங்களால் முடியும். ஆண்டவரே அந்த தேசத்தை நோக்கி போகும் ஆத்துமாக்கள் வாழத்தக்க வழிவசதிகளை கொடுத்து உங்களால் நடத்த முடியும். அந்த தேசத்துக்கு எதிராக எழும்பும் எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதபடியும் காத்துக்கொள்ள முடியும். காக்க வல்ல தேவனே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா உங்களோட ராஜ்யம் ஒன்றுதான் ஐயா வரணும், உங்களோட சித்தம் ஒன்றுதான் ஐயா நிறைவேறவனும். ஆண்டு மனுஷ சித்தம் வேண்டாம், உங்களோட சித்தம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் உங்களால் செய்ய முடியும், உங்களால் செய்ய முடியும். அன்பின் தேவனே, விசேஷமாக உங்களோட வார்த்தைகளை கொண்டு செல்லும் பிள்ளைகளை உங்களோட ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. எங்கெங்கெல்லாம் இன்னும் வார்த்தை போகாமல் இருக்கிறதோ ஆண்டவரே உங்களுக்கு தெரியும். அந்த தேசங்கள்ல உங்களோட வார்த்தை போகத்தக்கதாக ஆண்டவரே உங்களால் செய்யும் எல்லா இடங்களிலும் உங்களோட வார்த்தை, எல்லா தேசத்திலும் உங்களோட வார்த்தைகள் விதைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள் ஐயா. ஆண்டவரே நீங்க தான் இந்த விதைக்கப்பட்ட வார்த்தைகளை முளைக்க செய்ய உங்களோட ஒருவரும் விதைக்கிறவனாலும் கூடாது, நீர் பாய்க்கிறவனாலும் கூடாது, முளைக்க செய்கிற உங்கள் ஒருவரால் தான் ஐயா முடியும். ஒரு விதத்திலும் முளைக்க செய்து உங்களை நேசிக்கத்தக்கதாக எல்லா முழங்காலும் முடங்கவும் எல்லா நாவும் இயேசு என்று அறிக்கை செய்யத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே காற்றையும் கடலையும் அமர்த்தின தேவன் நீங்கள் அல்லவா ராஜா. ஆண்டவரே இந்த உலகத்தில் இடங்கள் பெரிய வெள்ளம், பெரிய ஆண்டவரே பூகம்பம், அப்ப பூமி அதிர்ச்சி, எப்படியாக ஆண்டு அழிவுகளை பற்றித்தான் நாங்கள் கேட்கிறோம். இன்னும் ஆண்டவரே இந்த கனடா தேசத்து அந்த தீயையும் ஆண்டவரே பரவாதபடி அமைஞ்சு வராது என்று கட்டளையிட்டு நீங்க அணைத்து கொண்டு வர கிருபைக்காக நன்றி. எங்கெங்கெல்லாம் ஐயா இருக்க இடம் இல்லாமல் இப்படிப்பட்ட கஷ்டங்களால் மக்கள் இடம் பெயர்ந்து அன்பானவர்கள் இழந்து தவிக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய ஆறுதலை கொடுத்து ராஜா அவர்களுக்கு இருப்பிடங்களையும் அமைத்து உங்களால் கொடுக்க முடியும், கொடுக்க முடியும், கொடுக்க வல்லவரையே உங்களை துதிக்கிறோம். உங்களோட வார்த்தையின்படி இப்படியான காரியங்கள் உங்களோட வருகை முதல் நடக்கும் என்றது ஆண்டவரே நாங்கள் அறிகிறோம். ஆனால் அறியாதவர்கள் ஐயா அதை பற்றி உணராமல் இருக்காதபடி, இருமாப்பா இருக்காதபடி ஆண்டவரே உங்களோட வார்த்தைகளை உணர்ந்து அறிந்து உங்களை நேசிக்கத்தக்கதாக உங்களால் தான் ஐயா செய்ய முடியும். உங்க கரம் நீட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுக்காக உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, உங்களோட ராஜ்யம் ஒன்றுதான் ஐயா வர வேணும். உங்களோட சித்தம் ஒன்றுதான் அப்பா நடக்க வேணும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் மத்தியிலும், உங்களை நேசித்து உங்களை ஆராதிக்கும் சபை மத்தியிலும் ஆண்டவரே அவர்கள் சாட்சியா இருக்கத்தக்கதாக சபைகள் ஒவ்வொன்றையும் வேலி அடைத்து காத்துக்கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே, உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் எதையும் அவர்கள் செய்து விடாதபடி இந்த சபைகளை நடத்தும் அதிகாரிகளும் உங்களுக்கு பிரியமில்ல விதத்தில் ஆண்டவரே நடக்கத்தக்கதாக அன்பின் தேவனே உங்களோட ராஜ்யம் ஒன்றுதான் வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தாழ்மையோடு, எப்படி தாழ்மையும் உண்மையோடும் இயேசுவே நீங்கள் நடந்திருந்து உங்களை அன்பை வெளிப்படுத்தினீங்களோ அதே போல் இவர்களும் தாழ்மையோடும் உண்மையோடும் பொறுமையோடும் ஆண்டவரையும் கூட அன்பை வெளிப்படுத்தத்தக்கதாக ஒவ்வொரு ஊழியக்காரரையும் அபிஷேகம் பண்ணுங்க ராஜா, அபிஷேகம் பண்ணுங்க. அந்த அபிஷேகம் ஆரோனை அபிஷேகித்தது போல் அந்த அபிஷேகம் அவர்கள் சிரசில் ஊற்றப்பட்டு மற்றவர்களை தொட்டத்தக்கதாக அபிஷேகம் பண்ணி நடத்த உங்களால் முடியும் ஐயா. ஆண்டவர் உலக பிரகாரமான பேறுகளினால் வேறு வித்தியாசம் காட்டி ஆண்டவரே நடக்காதபடி நாங்கள் எல்லாரும் இயேசுவின் பிள்ளைகள், இயேசுவை ஆராதிக்கிறோம். அந்த எண்ணத்தோடு ஆண்டவர் நடக்கத்தக்கதாக ஒரு பிள்ளை ஒவ்வொரு அந்த சபை தலைவர்களும் வேறு வேறு சபையில் இருப்போரையும் உணர்த்தி உங்களால் நடத்த முடியும். உணர்த்தி வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நாளில் எங்கு யார் என்ன எந்த பிரயாணம் பண்ணினாலும் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க ஐயா. பிரயாணம் பண்ணும் வாகனமோ விமானமோ கப்பலோ எதுவா இருந்தாலும் அதற்கு அவர்கள் உதவியா இருக்கத்தக்கதாக கிருபை செய்ய உங்களால் முடியும். விசேஷமாக இன்றைய தினம் பாடசாலைக்கு போகின்ற பிள்ளைகளை திரும்ப சுகபத்திரமாக ஆண்டவரே வீடு வந்து சேரத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். ஆண்டவரே பெற்றாரை விட்டு தன்னை போய் வேறு இடங்கள் இருக்கும் பிள்ளைகளையும் உங்களோட ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. உங்களுடைய எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்ற அந்த தேவ பயத்தோடு உங்களுக்கு பிரியமில்லாத அவர்கள் செய்யாதபடி அவர்கள் ஒவ்வொருவரையும் உங்களால் காத்து கொள்ள முடியும். காக்க வல்லவர், காத்து கொண்டு வாரவர், உறங்காமல் தூங்காமல் மனுக்குலத்து மேல் கண்ணு வைத்து நீதி உள்ள நியாயாதிபதியாக ஆண்டவர் வழிநடத்துற தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் இந்த மீதியான சங்கம வழிகளையே நீங்க பொறுப்படுத்து ஆண்டு துதிக்கூடாகவோ பாடலுக்கூடாகவோ செய்திக்கூடாகவோ எந்தெந்த பிள்ளைகளுக்கு அழைப்பை கொடுத்து சந்தர்ப்பத்தை கொடுத்து உங்களை மகிமைப்படுத்த நீங்கள் சித்தம் கொண்டீங்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உங்களோட திருக்கரத்தினால் தாங்கி அவர்கள் நேரம் தவறாதபடி சுயத்தில் எதையும் செய்து விடாதபடி உங்களோட நாமம் ஒன்றையே மகிமைப்படுத்த வேண்டும் என்று தாங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்தி ஆண்டு செயல்படுத்தத்தக்கதாக வெற்றியோடு இந்த சங்கம மொழிகளையே நீங்க நீங்க தலைமை தாங்கி முடிப்பீங்க என்ற விசுவாசத்தோடு உங்கள் ஒருவருக்கே நாங்க நன்றி துதி கனம் மகிமை செலுத்தி உயிருள்ள நாமத்தில் மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். இதுவரை நேரம் இணைந்து ஜபித்த எல்லா ஜபங்களையும் கர்த்தர் கேட்டார், பதில் தந்தார். அந்த விசுவாசத்தோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி இருக்கிறீர்கள். அதே வேளையிலே கர்த்தர் தந்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் இணைந்து உங்கள் அந்த தாலந்துகளை புதைத்து வைக்காமல் எடுத்து வந்த உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாரான வாழ்த்துகிறோமோ, ஆசீர்வதிக்கிறோம். God bless you. Amen.
God bless you. God bless you. Amen.
Amen, amen.
Hallelujah. Hallelujah.
அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி மிஸ்ஸஸ் குலேந்திரன் அம்மா அவர்கள் டொரண்டோ கனடாவிலிருந்து இணைந்து ஜெபங்களை கூடாக வழிநடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து பாதுகாப்பின் கரந்தானே கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம். ஆமேன்.